பிரைஸ் லார்ட்பா. இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். கண்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? ஒரு ஐந்து நிமிடங்கள் மாத்திரம். எத்தனையோ காரியங்களை இந்த மீடியாவில் பார்க்குறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வார்த்தையை நம்ம கேட்கலாம். இருபத்தி ஐந்தாவது வசனம் பாருங்க. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண் இமைகள் உனக்கு முன்னே செவ்வாயாய் பார்க்க கடவது. வேதத்தில் அழகாய் தேவன் பேசுகிற ஒரு வார்த்தை, உன் கண்கள் நேராய் நோக்க கடவது. எந்த இடத்துல நம்ம நேராக போகிறோம்? உன்னுடைய கண்கள் நேராய் நோக்க கடவது. வலது புறமும் இடது புறமும் நீங்கள் சாயாதபடி, உங்களுடைய முன்பக்கத்தை பார்க்காதபடி, மற்றவர்களை நீங்கள் பார்க்காதபடி, உங்களுடைய வாழ்க்கையானது செவ்வையாய் நீங்கள் போகும் பொழுது உங்களுடைய பரிசுத்தத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும், வாலிப பிள்ளைகளானாலும், நடுத்தரவாதிகளாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், உங்களுடைய கண்களின் நிமித்தமாக தான் இன்னைக்கு அநேக பாவங்கள் பெருகி கொண்டு இருக்கிறது. அந்த பாவமானது பெருகு பெருகிறது காரியமல்ல, சின்னதாக தான் இருக்கு. அது கர்ப்பம் தரித்து அந்த பாவமானது அநேகருக்குள்ள வஞ்சித்து அவர்களை இழுக்கிற ஒரு காரியமா இருக்கிறது. அப்போ பாருங்க, எந்தெந்த காரியத்துல நீங்க பாவத்துல விழுந்திருக்கீங்க, எந்த காரியம் உங்களை வஞ்சித்து இழுத்து கொண்டு இருக்கிறது. ஃபேஸ்புக்கில் இருக்கீங்களா? மீடியால இருக்கீங்களா? யூடியூப்ல இருக்கீங்களா? நீ எதை பார்த்தாலும் அந்த இடத்துல பாவம் செய்யாதபடி உங்களுடைய பரிசுத்தத்தை நீங்க பா மிகவும் பாதுகாக்க வேண்டிய ஒரு காரியமா இருக்கிறது. இல்லைங்க, ஏன் இந்த கண்களை குறித்து பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்க மேல வச்ச திட்டம் ரொம்ப பெருசு. இப்போ நம்ம பார்க்கிறோம் பொழுது நிறைய காரியம் பாவம் பாவம் பாவம். இந்த பாவம் எது நிமித்தமாய் பெருகுது? கண்கள். உங்க மேல வச்ச திட்டம் ரொம்ப பெருசு, உங்க மேல வச்ச தரிசனம் ரொம்ப பெருசு, உங்க மேல வச்ச நோக்கம் ரொம்ப பெருசு. அந்த திட்டமும் அந்த தரிசனமும் அந்த அபிஷேகமும் அதை தெரியாமலே நீங்க உங்களுடைய ஓட்டத்தை நீங்க ஓடிட்டு இருக்கீங்க பாருங்க. அந்த திட்டம் என்னன்னே தெரியல உங்களுக்கு. ஏதோ நான் பிறந்துட்டேன்ப்பா, நான் வளர்ந்தேன், இப்போ நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, போயிட்டுருக்கேன் என் வாழ்க்கையில அப்படின்னு நினச்சி போயிட்டுருக்கீங்க. இல்லைங்க, சிம்சோன் மேல வச்ச திட்டம் ரொம்ப பெருசு. எது நிமித்தமாய் சிம்சோன் தன்னுடைய பலத்தை இழந்தான்? தன்னுடைய பலவீனத்தை அவள் புரிந்து கொண்டாள். எது நிமித்தமாய்? ஒரு பெண்ணின் இச்சையின் நிமித்தமாக தானே. திருமணமானவர்களாயிருந்தாலும் சரி, திருமணமாகாமல் இருந் இருக்கிறவர்களாயிருந்தாலும் சரி, எல்லாரும் பார்க்கும்போது பாவம் பாவம் பாவம். கணவனுக்கு தெரியாம மனைவி, மனைவிக்கு தெரியாம கணவன். இந்த எடப்பட்ட வேலையில பிள்ளைங்க இருக்காங்க பாருங்க, பெத்தவங்களுக்கு தெரியாம பிள்ளைங்க ஒரு பக்கம் பாவம். யோசிச்சு பாருங்க, தேவன் உங்களை கணக்கு கேட்பாரே. இன்னைக்கு அது நல்லா இருக்கும், இன்னைக்கு அது உங்களுக்கு ரொம்ப இன்பமா இருக்கும். நாள் ஒன்று வரும், நாள்ல பரிதவிக்கப்படுவீங்க. நாள் வருமே, அந்த நாள்ல வெக்கப்பட்டு போவீங்க, தலை குனிஞ்சு போவீங்க. வேண்டாங்க, அந்த கண்களின் இச்சையிலிருந்து வெளியில வாங்க. கர்த்தருடைய வார்த்தையானது உங்களுடைய கண்கள் நேராய் நோக்க கடவது, உங்களுடைய கண் இமைகள் அவருடைய பாதத்துல செவ்வையாய் நோக்க கடவது. அநேகர் பார்த்தீங்கன்னா தன்னை வெளியில பார்க்கும் பொழுது தன்னை பரிசுத்தவான் மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஆலயத்துக்கு போவதென்ன, வருவதென்ன, ஆராதனையில கலந்துக்கிறதென்ன, சத்தியத்தை கேட்பதென்ன, அவர்களை பார்க்கும்போது இப்படிப்பட்டவங்கன்னு நம்பவே முடியாது. யாராலையும் நம்ப முடியாத ஒரு ஒரு காரியம் அவர்களுக்குள்ள இருக்கும். ஆனா அவர்களை பார்க்கும்போது ரகசியமான பா பாவங்கள், ரகசியமான இச்சைக்குரிய காரியங்கள் அவங்களிடத்துல காணப்படும். அதுதான் வேதம் சொல்லுகிறது, நீ வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை என்று சொல்லி. அந்த கல்லறையை ஓபன் பண்ணி பாருங்க, அந்த இடத்துல என்ன இருக்கும்? நாற்றம் எடுக்கும், துர்நாற்றம் எடுக்கும். அதுல அநேக புழுக்களும் பூச்சிகளும் அந்த இடத்துல நம்ம இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்ப பாருங்க, உங்களுடைய சரீரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க தீட்டுப்படுத்திட்டு இருக்கீங்க. உங்க சரீரம் நாற்றம் எடுக்கிறதா இருக்கிறது. வெளியில பார்க்கும் பொழுது பரிசுத்தவான் மாதிரி ஒரு தோற்றம், வெளியில பார்க்கும் பொழுது நல்லவனை மாதிரி ஒரு தோற்றம், உள்ளுக்குள்ள பார்க்கும் பொழுது நாற்றம் எடுத்த ஒரு சரீரம், நாற்றம் எடுத்த ஒரு பாவமான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு நம்ம வாழாமலே இருக்கலாமே. பரலோக ராஜ்யத்துல தேவன் நம்மளை கணக்கு கேட்பாரே, நியாயம் விசாரிப்புல தேவன் நம்மளை கணக்கு கேட்பாரே. இந்த பயம் யாருக்கு இருக்கிறது? இந்த துணிச்சலான பாவம், துணிகரமான எண்ணம், துணிகரமான சிந்தனை. இதுல போய் கிராபோஜன பந்தியில பங்கெடுக்கிறோம், ஊழியக்காரனிடத்துல போய் தைரியமாய் போய் பேசுறோம், யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு சொல்லி.
மனுஷனுடைய கண்ணை நீங்க மறைச்சிடலாம், ஆனா தேவனுடைய கண்ணை ஒரு நாளும் மறைக்க முடியாதுங்க. பாவத்தை விட்டு நீங்க வெளியில வரும் பொழுது பரிசுத்தமான ஒரு சரீரம், பரிசுத்தமான வெண் வசி வஸ்திரத்தை நீங்க தரிப்பித்தவர்களாக அவரோடு கூட நீங்க சஞ்சரிக்கும் பொழுது, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தான் பிசாசானவன் அநேக விதத்துல வஞ்சித்து கொண்டிருக்கிறான். அந்த ஆத்துமாவை திருடி கொண்டிருக்கிறான். பரலோகத்துக்கு செல்கிற வாசல் மிகவும் குறுகலான வாசல். அந்த வாசல் வழியாக கட கடந்து போவதற்கு அநேகரால முடியல, போராடி கொண்டு இருக்கிறார்கள். இந்த போராட்டத்திலேருந்து என்னால வெளியில வர முடியலப்பா, இந்த வஞ்சகத்திலேருந்து என்னால வெளியில வர முடியல, இந்த வஞ்சக வலையில நான் சிக்கி மாட்டி தவிச்சிட்டு இருக்கேன், நான் எப்படி இதுல இருந்து வெளியில வருவேன்னு நீங்க யோசித்து கொண்டு இருக்கீங்களா? ஒருவேளை நான் ஒரு முறை தான் பார்த்தேன், அந்த பாவமானது என்னை பாவ வலையில் என்னை இழுத்து கொண்டது என்று சொல்லி நினைக்கிறீங்களா? உங்களை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து அந்த பாவ வா வழியிலிருந்து நீங்க வெளியில வாங்க. தேவன் உங்களை நித்திய ஜீவனுக்குரிய வாசல் வழியாய் உங்களை நடத்த அவர் ஆயத்தமா இருக்கிறார். உங்களை குறித்த பாரம், உங்களை குறித்த கவலை, உங்களை குறித்த வேதனை அவர் ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு. யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக அடிக்கப்பட்டாரே, உங்களுக்காக காயப்பட்டாரே, உங்களுக்காக நொறுக்கப்பட்டாரே, செஞ்சு செய்யாத தப்புக்கு தன்னையே கிருபாதார பலியாக ஏற்றுக்கொண்டாரே. இப்படிப்பட்ட தகப்பனுக்கு நான் ஒரு துரோகம் செஞ்சிட்டனே, இப்படிப்பட்ட தகப்பனுக்கு என்னால பரிசுத்தமாய் வாழ முடியலையப்பா. யோசித்து கொண்டிருக்கீங்களா? கண்களை மூடுவோமா? கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்கலாம். இந்த பாவத்திலிருந்து வெளியில வருவதற்கு தேவன் உங்களுக்கு வழிவாசலை திறப்பார். அன்புள்ள இயேசுசாமி, இந்த வேளையிலும் கூட கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தை உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண் இமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது. நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிற தகப்பன், இந்த வேதத்தை போல ஒரு நல்ல ஒரு அப்பா வழிகாட்டி எங்களுக்கு எந்த இடத்துலையும் கிடைக்காதுப்பா. எல்லாத்துக்கும் மருந்து, எல்லாத்துக்கும் ஆண்டவரே வழிகாட்டி இந்த வேதம் மாத்திரம்தான்ப்பா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த பாவத்திலிருந்து நான் வெளியில வரணும்ப்பான்னு கண்ணீரோடு கூட உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, அன்பு மகனாயிருந்தாலும் மகளாயிருந்தாலும் யாராயிருந்தாலும் அதிலிருந்து ஆண்டவரே அப்பா நீங்க அந்த பிசாசினுடைய கட்டிலிருந்து வெளியில கொண்டு வருவீராக. தேவ ராஜ்யத்துக்குள் செல்வதற்கு குரிய வெண் வஸ்திரத்தை தரித்தவர்களாக, நீதியின் கிரீடத்தை அணிந்தவர்களாக, பாதரட்சைகளை தொடுத்துக் கொள்கிறவர்களாக, மார்க்கவசத்தை அணிந்தவர்களாக, உருவின பட்டயத்தை கரத்துல ஏந்தினவர்களாக, ஒவ்வொரு நாளும் சமூகத்துல வேத வசனத்தோடு ஒன்றி வாழ, வேதாகமத்தில் ஆண்டவரே சொல்லப்பட்ட வார்த்தையில ஒன்றி வாழ தேவன் கிருபை பாராட்டுவீராக.
எல்லாவற்றையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.